Palani Baba அவர்கள் பேசிய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது என்ன? சீமான் பேசிய தமிழ் தேசியமா?
தமிழ்நாடு விடுதலை கோரிக்கை வைத்த தமிழரசனுடைய இது வந்து கரங்களை வலு சேர்க்கும் வகையில் அவருடைய பேச்சுக்கள் அமைஞ்சது. ஏன்னு சொன்னால், நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் நான் ஒருத்தனை தலைவனாக ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் அது பொன்பரப்பி தமிழரசன் தான் ஏற்றுக்கணும். இந்தியா எப்படின்னா, வாழறேன்னு சொன்னால் விடமாட்டான், சாகிறேன்னு சொன்னால் விடமாட்டான்.
ம்.
அவனுக்கு தேவை இலங்கையில் வந்து சீனாவுடைய ஆதிக்கம் வரக்கூடாதுன்ற இது என்னைக்கு தொண்ணூறு வாக்கிலே பாபா பேசினார்.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Taste Daily. Taste the Daily.
தேவர், நாடார், தேவேந்திரகுல, தலித்து இப்படி இவர்களை ஒன்றிணைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், திராவிடம் திராவிடம் பேசுகிறவனுங்களை விரட்டி அடிக்கலாம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் தான் அவர் பாட்டாளி மக்கள் கட்சி கூட உடன்பாடு. திராவிடத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசியமா, திராவிடத்தை வெளியே நிப்பாட்டிட்டு தமிழ் தேசியமா அப்படின்ற கட்டத்துக்கு நம்ம போக முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு ஒரு விடியல் வேண்டும் என்றால் திமுக என்ற அந்த நாசகார சக்தியை அப்புறப்படுத்தணும். மோடி வந்து படுபயங்கரமாக முஸ்லீம்களை படுகொலை செய்யப்பட்டார். இதே திமுக வந்து ஆதரிச்சு right person is wrong party அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டியவர் நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி.
இனவாதம் அப்படிங்கிறது இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு எதிரான ஒன்று. உண்மையாக இஸ்லாத்தில் அப்படியெல்லாம் இருக்குதா? பழனி பாபா அதுக்கு நேர் எதிராக தான் இருந்தாரா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, உண்மைதான். பாபா கூட என்றைக்குமே இனவாதம் இருந்தது. அவருக்கு இப்போ தனிப்பட்ட இனவாதம் இல்லை.
இனத்தால் திராவிடன்னு சொன்னதெல்லாம் இருக்கு.
தமிழ் இல்லை இல்லை அது அது வந்து
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் tada rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். palani baba அவர்கள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனல்லேயே கூட பேசியிருக்கோம். இதில் முக்கியமானது தமிழ் தே அதாவது palani baba அவர்களை குறித்து பேசும்போது பல விஷயங்கள் இருந்தாலும் குறிப்பாக தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுல ஒரு இஸ்லாமிய பின்புலத்திலே வந்த அரசியல் தலைவர்களில் ஒரு ஆளுமையாக நின்று பேசியவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதை தவிர்க்க முடியாத ஒரு நபர் palani baba. இப்போ palani baba அவர்களை பற்றி அண்மையில் சீமான் அவர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே பேசியிருப்பார். இன்னைக்கு palani baba இருந்திருந்தால் நான் அவரோட நின்றுருப்பேன், அவர் இன்னைக்கு இருந்திருந்தாரு என் கூட வந்து நின்றுருப்பார் அப்படின்ற மாதிரி பேசுனதெல்லாம் பார்த்துருக்கோம். தொடர்ந்து palani baba குறித்து சீமான் பேசுறதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ palani baba அவர்கள் பேசிய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது என்ன? சீமான் பேசிய தமிழ் தேசியமா, அல்லது நாங்கள் கேள்விப்பட்ட வரை நான் பார்த்த வரையில் அவர் பொன்பரப்பி தமிழரசனுடைய தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்க. முதல்ல palani baba அவர்கள் பார்த்த தமிழ் தேசியம் தான் என்ன?
இல்லை, அவருக்கு தமிழ் தேசியன்னு ஒரு பார்ட்டாக அவர் கொண்டு போகலை, சமூகத்தையும் சரி மக்களையும் சரி. அதே நேரத்தில் வந்து தமிழ்நாடு விடுதலை கோரிக்கை வைத்த தமிழரசனுடைய இது வந்து கரங்களை வலு சேர்க்கும் வகையில் அவருடைய பேச்சுக்கள் அமைஞ்சது.
ஆமாம்.
தமிழரசன், பொன்பரப்பி தமிழரசன் அவர் பல இடங்களில் பேசும்போது அவர் சொல்லுவார், நான் ஒருவனை தலைவனாக ஏற்றுக்கணும்னு சொன்னால் பொன்பரப்பியை தானே ஏற்றுக்கணும்.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் நான் ஒருத்தனை தலைவனாக ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் அது பொன்பரப்பி, ஒருத்தர் ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் பொன்பரப்பி தமிழரசன் தான் ஏற்றுக்கணும். அந்தளவுக்கு எளிமை, உழைப்பு, தொலைநோக்கு பார்வை, நல்ல சிந்தனை கொண்ட ஒரு இளைஞன் சொன்னால் அது பொன்பரப்பி ராஜேந்திரன் தான். அப்போ சொல்லுவார், உதாரணத்துக்கு என்னன்னு சொன்னால், சரி தோழருக்கு வந்து கஷ்டப்படுறாரு, ஒரு நூறுரூபா கொடுப்போன்னு கொடுத்தோன்னா அந்த நூறுரூபாவை எடுத்துக்கிட்டு அவர் பஸ்ஸில் போகலாம், அல்லது ரயிலில் போகலாம், இல்லை அவர் வயிறார சாப்பிட்லாம் அந்த நூறுரூபாய்க்கு. ஆனால் அவர் என்ன பண்ணுவார், அங்கே எங்கன்னா அச்சகம் இருந்துன்னா போய் அச்சகத்தண்டில் போய் அந்த நூறுரூபாய்க்கு பேப்பரை வாங்கி இவரே வந்து அப்போல்லாம் அச்சுக்கோர்வை தான், இவரே அச்சுக்கோர்வை கோர்த்து ஒரு ஐநூறு ஆயிரம் துண்டு பிரசுரங்களை ரெடி பண்ணி போகிற வழியில் மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு அப்படியே நடந்தே போக போகிறார் தமிழரசன்.
தமிழரசன்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு நவீன ஒரு இது காலத்தில் அவங்க இல்லை. அப்போல்லாம் எப்படின்னு சொன்னால் ஒரு தகவலை இன்னொரு ஊருக்கு போகணுன்னா தொலைபேசி கூட அவ்வளோ இருக்காது இல்லையா கிராமங்கள்லாம்.
ம்.
இருக்கும்போது அவர் அந்தளவுக்கு நடந்து நடந்து ஒரு கிராமத்துக்கு போனான்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை அழைச்சி அரசியல் பேசுறது, அப்படியே அங்கே வந்து சாப்பாட்டுக்கு வழி என்ன, அங்கே வந்து ஏர் ஓட்டணுமோ இல்லை அண்டை வெட்டணுமோ இல்லை களை பறிக்கிற வேலையை வந்து செஞ்சுட்டு அவங்க கூலி என்ன வேணும் கூலின்னு கேட்டால் கூலி வேணாம் எனக்கு வயிறு ரொம்ப சோறு போடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு உடனே அடுத்த ஊருக்கு போய் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களையும் அந்த இளைஞர்களையும் ஒன்று திரட்டி அரசியலாக பேசிட்டு அதன் பிறகு அங்கே பசி எடுத்துன்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்திலேயே களை வெட்டுறது, ஏர் ஓட்டுறது, இப்படியாப்பட்ட ஒரு ஒரு சிறந்த ஒரு போராளியை நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் தமிழரசன் தான். அப்போ தமிழரசனுடைய கரங்களை வலுப்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவருடைய ஆரம்ப கால நிலை. அதன் பிறகு திமுக அதிமுக அந்த ரெண்டு திராவிட கட்சிகளையும் வந்து ஒப்பிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தன் எதிரின்னா இன்னொருத்தன் துரோகியாக இருக்கான், அப்போ இதுக்கு மாற்றாக ஒரு சக்தியை கொண்டு வரணும். அப்போ அந்த மாற்றாக ஒரு சக்தியை கொண்டு வரணும்னா இங்கே இருக்கக்கூடிய சாதிய ஆளுமைகளை ஒன்றிணைக்கணும்.
ம்.
அது தேவர், நாடார், தேவேந்திரகுலர், அப்புறம் தலித்து, இப்படி சாதிய இவர்களை ஒன்றிணைச்சிட்டோன்னு வச்சுங்களேன், இவங்க வந்து இந்த திராவிடம் திராவிடம் பேசுகிறவனுங்களை விரட்டி அடிக்கலாம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் தான் அவர் பாட்டாளி மக்கள் கட்சி கூட உடன்பாடு வைக்கிறார். அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட கூட டாக்டர்கிட்ட பேசும்போது டாக்டர் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய கொள்கையே அதுதான், நாங்கள் முதல்வர் ஃபஸ்ட்டு எங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தோன்னே முதல்வர் வேட்பாளர் நாங்கள் தலித்து தான் நிப்பாட்டுவோம்.
இப்போ இது ஒரு பாட்டு, அதாவது பழனி பாபா அவர்களுடைய சமூக ஒற்றுமைக்கான ஒரு மிக மிகப்பெரிய ஆளுமைங்கிற ஒரு பாட்டு இருந்தாலும், தமிழ் தேசியம் அப்படிங்கிற புள்ளியில் வந்து இன்னைக்கு வந்து பழனி பாபா அவர்களை நான் சில பழனி பாபாவுடைய தீவிர தொண்டர்களாக சில பேர் பேசும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். palani baba அவர்கள் பேசின தமிழ் தேசியத்துக்கும் அவர் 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 நேசித்த தமிழ் தேசியத்துக்கும் சீமானுக்கும் தொடர்பு கிடையாது, இவர் திருச்சி பேசுகிறார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ palani baba அவர்களுடைய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது பெரியாரை உள்ளடக்கிய தமிழ் தேசியமா அல்லது திராவிடத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசியமா, திராவிடத்தை எதிராக நிறுத்துகிற தமிழ் தேசியமா?
இல்லை, அவர் வந்து திராவிடத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசியமா, திராவிடத்தை வெளியே நிப்பாட்டிட்டு தமிழ் தேசியமா அப்படின்ற கட்டத்துக்கு நம்ம போக முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் திராவிடம் உள்ளடக்கிய ஒரு தமிழ் தேசியம் தான் நீங்கள் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் பேசப்பட்டது. அது தமிழரசனாக இருக்கட்டும், பொன்பரப்பியாக இருக்கட்டும், பொன்பரப்பி தமிழரசனாக இருக்கட்டும், அல்லது மூத்த போராளிகள் எல்லாருமே வந்து பெரியாரை உள்ளடக்கிய ஒரு தமிழ் தேசியத்தை தான் வந்து பார்த்தாங்க. அந்த நேரத்தில் வந்து பெரியாரை தவிர்த்துட்ட தமிழ் தேசியம் அன்றைக்கி யாருமே பார்க்கல, புரியுதுங்களா?
ம்.
அதனால தான் பெரிய பாபா palani baba ஒரு இடத்துல சொல்வார், பெரியாரையும் அம்பேத்கரையும் யார் புறக்கணிக்கிறாங்களோ அவங்க பின்னாடி அரசியலே போகக்கூடாதுன்னு சொன்ன palani baba பிற்காலத்தில் அதே பெரியாரை சுமந்து ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய திமுகவை வந்து என்ன சொல்கிறாரு, மிகப்பெரிய ஒரு துரோகி பட்டியலில் வச்சு பார்க்குறாரு. மிகப்பெரிய ஒரு துரோகி பட்டியலில் வச்சு பார்க்குறாரு.
ம்.
அப்போ என்ன சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, நான் இறந்தால் கூட என்னுடைய கஃன் துணியை வந்து திமுகவுடைய கருப்பு சிவப்பு கொடி தான் போட்டுக்கணும்னு நான் பேசினேன். ஆனால் நான் இன்றைக்கி சொல்கிறேன் நான் இன்றைக்கி சொல்கிறேன் இந்த சமூகம் என்னைக்கு திமுகவை விட்டு விலகுறாங்களோ அப்போ தான் இந்த சமூகம் வெற்றி பெறும். இந்த சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு ஒரு விடியல் வேண்டும் என்றால் திமுக என்ற அந்த நாசகார சக்தியை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பல மேடைகளில் பேசியிருக்கார்.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்போது பாபா வந்து தமிழ் தேசியம் வந்து பெரியாரை தவிர்த்துட்ட தமிழ் தேசியமா, பெரியாரை உள்ளடக்கிய தமிழ் தேசியமா அப்படின்ற விவாத பொருளுக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பெரியா பெரியாரை உள்ளடக்கிய தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வந்தது. அப்போ அவரும் அந்த நிலையிலிருந்து தான் பேசுகிறாரு.
ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் திராவிட கட்சிகளை ஒழிக்கணுன்ற விஷயத்தில் தெளிவாகவே இருந்தார். சாதிய அமைப்புகளை ஒன்று கூட்டி அதன் மூலிமா இந்த கட்சிகளை ஒழிக்கணுன்ற ஒரு முடிவு எடுத்தார். இன்றைக்கி சீமான் அதை தான் செய்கிறார். ஓப்பனாக சொன்னால் சீமான் அதை தான் செய்கிறார்.
ம். இந்த தனி தமிழ்நாடுங்கிற palani baba ஏற்றக்கூடிய தமிழ் தேசியம் தனி தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கோரிக்கையை சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, தமிழ் தனி தமிழ்நாடு அப்படின்ற கோரிக்கையை palani baba எங்கேயுமே வச்சது இல்லை.
இல்லை, அவர் ஏற்றுக்கிட்ட தமிழ் தேசியம் பொற்பரப்பி தமிழரசனோடது தனி தமிழ்நாடு, தமிழ்நாடு விடுதலை அப்படின்றது.
ஆமாம் ஆமாம், அந்த ஒரு ஒரு கான்செப்டில் தான் அவர் இருந்தார்.
இல்லை, அந்த இலக்கில் தான் இப்போ சீமானும் இருக்காரா?
அதாவது இல்லை, சீமான் வந்து அந்த இலக்கில் இருக்காரா இல்லையா அப்படின்றது நாம் இப்போ அவருடைய இதயத்தை கிழித்து பார்க்க முடியாது.
ம்.
இன்றைக்கி அரசியலில் வந்து ஏன்னா பொன்பரப்பி ராஜேந்திரனுடைய தமிழ் தேசிய விடுதலை அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சாருன்னா அவரை எப்போவோ காலி பண்ணிடுவாங்க மத்திய மாநில அரசு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒரு கால் இங்கே இருக்கக்கூடிய முதல்ல இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆளுமைகளை ஒன்றிணைப்போம், ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம், அதன் பிறகு நாம் வந்து மாறலாம்னு கூட இருக்கலாம் இல்லையா?
ம்.
நம்ம அது சொல்ல முடியாது, இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? மாறலான்னு. ஏன்னா இப்போ ஆரம்பமே அப்படின்னா கிள்ளி போட்டுருவாங்க. எப்படி பாபாவை கிள்ளி போட்டாங்க, எப்படி தமிழரசனை கிள்ளி போட்டாங்க, அந்த மாதிரி வந்து அவன் வந்து போலீஸே நடவடிக்கை எடுத்து இருக்க வேண்டியதில்லை. நாலு எதிரிகளை உருவாக்கணும்னா எதிரிகளே வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்போது இதையெல்லாம் வந்து ஒரு பாடமாக கற்ற சீமான் தமிழரசனை பார்த்திருக்காரு, புலவரை ப புலவர் கலியபெருமாளை பார்த்திருக்காரு, இன்னும் மூத்த பெரிய கு தமிழ் குடிகள் எல்லாமே பார்த்து அவங்களுடைய போராட்டமும் அவங்களுடைய வழிமுறைகளையும் எல்லாத்தையும் பார்த்து இவர் ஒரு ரூட்டில் போகிறாருன்றது தான் என்னுடைய பார்வை.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் இது போன்ற அரங்கத்தில் தான் நடக்கும். பத்து பேர் இருபது பேர் வந்தாங்கன்னா அதிகம்.
ம்.
நானே நிறைய போயிருக்கேன். சிறைக்குள்ளவே தமிழ் தேசிய சித்தாந்தம் உள்ளவங்க ஒன்று கூடி நிகழ்ச்சி நடத்தும்போது கூட அதை யாருக்கும் தெரியாமல் ஒரு என்னது ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் நடத்துவாங்க சிறைக்குள்ளேயே தமிழ். ஆனால் இன்றைக்கி பொதுவெளியில் தமிழ் தேசியம் பேசப்படுது இல்லைங்களா?
ம்.
அதை பார்க்கும்போது சீமானுடைய ரூட்டு வேறு, பாபாவுடைய ரூட்டு வேறு.
ம்.
ஆனால் ரெண்டுமே போய் சேரக்கூடிய இடம் ஒன்று மாதிரி என்னுடைய பார்வைக்கு தெரியுது.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, சீமானும் சரி பழனி பாபான்னு பேசினாலும் சரி, இந்த தமிழ் தேசியங்கிற புள்ளியை தொடும்போது இந்த புலிகள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தவிர்க்கவே முடியாது. ஏன்னா நான் பழனி பாபா பேசினதை பார்த்த வரையில் புலிகளுக்காக முத முதல்ல இங்கே ஆதரித்து பேசினவரில் நான் ஒன்று. அதே இந்த புலிகளுக்கு எதிராகவும் ஒரு கட்டத்தில் எதிர்த்து பேசினதெல்லாம் பார்த்துருக்கேன். அது காத்தான்குடி சம்பவம், இப்படி பல விஷயங்களை வச்சு தான் பழனி பாபா அந்த ஸ்டாண்ட் எடுத்தார். அப்படி இருக்கும்போது பழனி பாபா அவர்கள் புலிகளை பற்றி என்ன பார்வை இருக்குது? அந்த புலிகளை பற்றி பழனி பாபாவுடைய ஸ்டாண்டு தான் என்ன?
இல்லை, புலிகளை பற்றி நீங்கள் சொ அவர் சொன்னது தான் உண்மைதான். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் புலிகளை ஆதரித்து பேசாத மேடைகள் பாபாவது இருக்காது. புலிகள் வந்து யார் வேணால் என் வீட்டுக்கு வாடா நான் அடைக்கலம் தரேன்னு சொல்லி பகிரங்கமாக பொது மேடையில் யாருமே பேசுனதில்லை. த அன்றைக்கு திராவிட இயக்கங்கள் கூட, அன்றைக்கி தமிழ் தேசியம் பெரிய அமைப்புகள் இல்லை, திராவிட அமைப்புகள் கூட வந்து வாங்க என் வீட்டுக்கு வாங்க தங்குங்க அப்படின்னு சொன்னதில்லை. ஆனால் பாபா வந்து பொது மேடைகளே வந்து பகிரங்கமாக ஆரம்பித்தார். இதுமாரி வந்து உளவுத்துறை கியூ பிரான்ச்சுடைய அட்ராசிட்டி உங்களுக்கு அதிகமாக இருந்தால் என்னுடைய வீட்டு முகவரி எழுதிக்க, என்னுடைய தொலைபேசி எண்ணை எழுதிக்க, யார் இருந்தாலும் எந்த நேரத்தையும் என்னை தொடர்பு கொண்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேச ஆரம்பித்தார். பிற்கால அந்த காத்தான்குடி விஷயத்தில் கொஞ்சம் கலக்கம் அடைஞ்சு அவர் கடுமையான எதிர்ப்பு பிரச்சாரமும் பண்ணார், எதிர்ப்பு பொதுக்கூட்டங்களும் போட்டார். அதன் பிறகு உலகத்தமிழர் அந்த பத்திரிகையில் வந்து அதுக்கு வந்து விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த விளக்கமும் பெரிய அளவு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த விளக்கத்தை உள்வாங்கிட்டு அதன் பிறகு புலிகளை பற்றிய விமர்சனங்களை தவிர்த்துக்கிட்டார். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்.
அது அதுக்கப்புறம் வந்து புலிகளை பற்றி விமர்சனங்கள் தவிர்த்துட்டாரே தவிர புலிகளை பற்றி பெரிய அளவுக்கு ஆதரவு பிரச்சாரமும் பண்ணல. இதுதான் பாபாவுடைய நிலைப்பாடு.
ஆரம்பத்தை என்ன என்ன நோக்கத்தில் ஆதரிச்சார்?
இல்லை, ஈழம் தனி இடம் பெறட்டும், தமிழன் வாழாத இடம் இல்லை, தமிழனுக்கு தனி நாடு இல்லை என்ற அந்த ஒரு ஒரு கவலையின் கவலைக்கு வந்து அந்த கனவுக்கு ஒரு மருந்தாகட்டுமே அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் ஆதரிச்சார். அது அதுக்கு பிறகு அங்கே உள்ள அரசியல் அப்போ சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, புலிகள் வந்து அதிகமாக இந்திய அரசாங்கத்தை நம்புது, இந்திய அரசாங்கத்தை நம்பு, ஒன்று சீனாவை நம்பு, இல்லை பாகிஸ்தானை நம்பு, நிச்சயம் உனக்கு உண்டான ஈழம் பிறக்கும் அப்படின்னு சொன்னார். அன்றைக்கி சொன்னார். நீ இந்தியாவுக்கு நம்பணுன்னா இந்தியா எப்படின்னா உன்னை வாழவும் விட மாட்டான், சாகவும் விட மாட்டான். வாழறேன்னு சொன்னால் விட மாட்டான், சாகிறேன்னு சொன்னால் விட மாட்டான்.
ம்.
அவனுக்கு தேவை இலங்கையில் வந்து சீனாவுடைய ஆதிக்கம் வரக்கூடாதுன்ற இது என்னைக்கு தொண்ணூறு வாக்கிலே பாபா பேசியிருக்காங்க. சீனாவினுடைய ஆதிக்கம் இலங்கையில் வரக்கூடாது என்பதற்காக உன்னை வந்து என்ன பண்ணுவான், நீ அணையும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுவான், ஏறிட்டேன் ஏறிட்டேன், மறுபடியும் அணையும் போது எண்ணெய் ஊற்றுவான். ஆனால் உன்னை வந்து எரியவும் விட மாட்டான், அணைக்கவும் மாட்டான் அவன். அதை வாழவும் மாட்டான், வாழ விடவும் மாட்டான், சாக விடவும் மாட்டான் அவனை. அதை விட நீங்கள் சீனாவினுடைய தொடர்பையோ அல்லது பாகிஸ்தானுடைய தொடர்புகளை எடுத்தால் உங்களுக்கு எல்லா வகையான உதவிகளும் கிடைக்கும். நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் திருட்டுத்தனமாக ஆயுதங்களை நீங்கள் எடுத்துகிட்டு வரதோட நீங்கள் இவங்கக்கிட்ட ஒரு சமரசமான ஒரு ஒரு இது புலிகள் கையாண்டாங்கன்னா ஈழம் ஈஸியாக பெறத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இப்படியே பேசுவார்.
எனக்கு என்னன்னா, இன்னைய வரைக்குமே வந்து காத்தான்குடி சம்பவம் வந்து அதை பற்றி விஷயம் அறிஞ்சவங்களுக்கு அது யாருக்கு பலருக்கும் தெரியும். குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கவங்க புலிகள்னு சொன்னாலே உடனே நினைவுக்கு வரதான் அந்த விஷயங்கள் இருக்கும்.
ஏன் இல்லை, இஸ்லாமிய சமூகத்தில் எல்லாருக்கும் தெரியுமானா தெரியாது. இஸ்லாமிய சமூகத்தில் அரசியல் பார்வை உள்ளவர்களுக்கு தெரியும்.
அரசியல் பார்வையாக இருக்கிறது ஆ அப்படி சொல்லலாம். இப்போ இதில் வந்து எப்படி கேட்டிங்கன்னா, அதை பற்றி புலிகள் ஏதாவது பின்னாட்கள் ஏதாவது மறுப்பு தெரிவித்தாங்களா, இல்லை அதுக்கு வருத்தம் தெரிவித்தாங்களா?
இல்லை, புலிகளுடைய நேரடியாக நான் புலிகள்கிட்டே பேசினேன். பேசும்போது கருணாமனுடைய இதுக்கு வந்து அண்ணன் வந்து எப்படின்னா அங்கங்கே ஒரு பொறுப்பாளர் இருக்காங்களே, அந்த பொறுப்பாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை தலைவர் ஏற்றுக்குவார். யார்? பிரபாகரன். அந்த அடிப்படையில் தான் அவர் ஏற்றுக்கிட்டார். ஆனால் அது பிற்காலத்தில் தவறுன்னு சொல்லி உணர்ந்தார்.
ம்.
அதன் பிற்காலத்தில் வந்து நான் செஞ்சது சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி அந்த மக்கள் அங்கே இருந்திருந்தாங்கன்னா லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் சாகும்போது அவங்களும் செத்திருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த அந்த மக்களும் செத்து சாகடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க அங்கேருந்து போனது ஏன்னா நம்ம தமிழ் ஈழம் பெறுவதற்காக நாங்கள் போராடுறோம். ஆனால் அவங்க அப்பாவி மக்கள் கொல்லப்படுறது சரியில்லை, இல்லை அவங்களும் கொல்லப்பட்டு இப்படி வந்து பல விதமாக புலிகள் வந்து அவங்கவுங்களுடைய பார்வையில் அவங்கவுங்க சொல்கிறாங்க. அந்தந்த பார்வையில் நிறைய புலிகள் தொடர்பு இருக்கிறதுனால சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அந்த அந்த மக்களை வச்சு, அந்த முஸ்லீம்கள் அங்கே வாழக்கூடிய, இப்போ யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களை வச்சு இலங்கை இராணுவம் கூட சில பல சித்து விளையாட்டு விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருந்தது.
அது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அந்த வாதங்களை?
இப்போ வந்து ஒரு முடிவுற்ற ஒரு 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 காயத்தில் இருக்காங்க புலிகள், உலகம் முழுக்க ஒரு காயத்தில் இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நான் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காமல் போகிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும், அதை பற்றி நம்ம அந்த காயத்தை மறுபடியும் நோண்டி விட்டு அதை பார்க்கக்கூடாதுன்னு பார்வையில் நான் பார்க்குறேன். ஏன்னா அது வந்து நாம் வாழக்கூடிய ஏதோ ஒரு காலத்தில் இல்லை, ஏதோ நம்ம வரலாற்றில் வந்து சேரன் இப்படி வாழ்ந்தான், சோழன் அப்படி வாழ்ந்தான், இவன் இப்படி போர் புரிந்தான், அவன் இப்படி போர் புரிந்தான், இங்கே லட்சக்கணக்கான இவங்க கொல்லப்பட்டாங்க, அங்கே லட்சக்கணக்கான கொல்லப்பட்டாங்கன்றது.
ம்.
இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வந்து ஒரு இனத்துக்காக போராடி தன்னுடைய இன்னுயிரை நீத்த ஒரு ஒரு புரட்சியாளராக தான் நான் வந்து என்னுடைய பார்வையில். ஆனால் காத்தான்குடி விஷயம் ஒரு விதமான ஒரு வேதனை, கவலை இருந்தாலும் சமகாலத்தில் நாம வாழக்கூடிய சமகாலத்தில் நம்ம கண் எதிர்க்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நம்ம கண் எதிர்க்க பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு தலைவன்னா எப்படின்னா ஏதோ ஒரு நாட்டில் உட்காந்து தான் புரட்சியை ஏற்படுத்துவான். ஆனால் அந்த மக்களோட மக்களாக இருந்து போராடி நான் நீங்கள் செத்தீங்க நானும் செத்து தான் போவேன் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட சாகிறது என்பது அதை நம்ம சாதாரண பார்வையில் பார்க்க முடியாது.
குடும்பத்தோட.
ஒரு போராளி சிந்தனையோடு பார்த்தா அது உயர்ந்த ஒரு நபராக தான் நம்ம அவங்கள பார்க்க முடியும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அதை விட்டு காத்தான்குடி விஷயம் பார்க்கும்போது அது ஒரு கவலை தான்.
ம்.
கவலை, வேதனை எல்லாமே இருக்குது. ஏன் இப்படி செஞ்சாங்க?
இல்ல, இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுகிறவங்களும் இந்த விஷயத்தை அடிக்கடி பேசும் பொருளாக மாறுறத பார்த்துருக்கேன். அவ்வப்போது புலிகள் சார்ந்தோ இதை பற்றி வர அதுக்கு அதுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அது அதுக்கு பின்னாடி திமுக இங்கே IT wing நிறைய வேலை செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு நானே சீமானுக்கு ஆதரவான சும்மா அதிகமாக கூட இன்னும் இறங்கலை, சும்மா சில பல விஷயங்களுக்கு அப்படியே களமாடுறதை வச்சு உனக்கு காத்தான்குடி நினைவு இருக்கான்னு சொல்லி அந்த வீடியோக்கள்லாம் எடுத்து எனக்கு WhatsAppல் அனுப்புறது அல்லது இன்பாக்ஸில் அனுப்புறது. நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு காயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அது ஏதோ ஒரு பக்கம் நடந்த தவறுகளாக தான் நம்ம பார்க்கணும். இது வந்து இவங்களுக்கும் இந்த காத்தான்குடி விஷயம் மட்டும் நடக்கலை, உலக போர்களில் இவங்கெல்லாம் வந்து உலகப் போர்கள்லாம் பார்த்தோன்னா ஒவ்வொரு போர்லேயும் ஒவ்வொரு விதமான படுகொலைகள் நடந்திருக்கு நடந்திருக்கா இல்லைங்களா?
ம்.
அந்த வரலாற்றை விரிவாக பார்த்தாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு பார்வையில் இது நடந்தது சரின்னு சொல்லி வாதிட முடியாது, நம்ம வாதிட முடியாது.
ம்.
ஆனால் அந்த போராட்டத்தில் சில பல அசம்பாவிதங்கள் இப்படி நடக்கும். ஆனால் அதன் பிற்பாடு அவங்க நட ஏதாவது அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அவங்களுடைய இதில் இருந்தாங்கன்னா அவங்க தவிர்த்துட்டே வந்திருக்காங்க நிறைய விஷயங்களில். சில மோதல்களில் கூட இஸ்லாமியர்கள் அதிகமாக உள்ள பகுதிகளை தவிர்க்கிறது, இதெல்லாம் கூட அவங்க புலிகள் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த புலிகள் சார்ந்த நபர்கள் சொல்லியிருக்காங்க. இலங்கையில் வந்து அவங்க அடிக்கடி மனித வெடிகுண்டாக நடத்துவாங்க இல்லையா?
ம்.
அந்த வெடிகுண்டு சம்பவத்தில் கூட இஸ்லாமியர்கள் அதிகமாக பங்கு பெறக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து தவிர ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒன்று தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தவிர்த்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு விரிந்த பா விரிந்த மனசோட தெளிவான பார்வையோடு பார்த்தா ஓரளவுக்கு புரியும்.
ம்.
ரெண்டாவது, நடந்த நிகழ்வுகளை வந்து சுற்றி குத்தி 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 காட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ குஜராத்தில் வந்து நான் மோடி வந்து படுபயங்கரமாக முஸ்லீம்களை படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
இதே திமுக வந்து ஆதரிச்சது. அந்த படுகொலை போது திமுக கூட்டணியில் இருந்தது, ஆதரிச்சது கூட்டணி.
ம். ம்.
Right person is wrong party அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டியவர் நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு பார்வை இருக்குது. அந்த நிகழ்வு வந்து மறக்க முடியாது தான், அதுக்காக வந்து நம்ம பழிக்கவும் முடியாதுன்ற புள்ளிகளை பற்றி.
சரி, இப்போ நிறைவாக நான் கேட்க வர்றது, பொதுவாக இஸ்லாமிய சமூகங்களாக பேசக்கூடியவங்கள்ட்ட நம் நான் பார்த்த வரையில் எப்படி கேட்டிங்கன்னா, இனவாதம் அப்படிங்கிறது இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு எதிரான ஒன்று. இனவாதம், தமிழ் தேசியம், மொழிகள் ரீதியான பற்று இப்படிலாம் தப்புன்னு சொல்கிறாங்கல்ல. உண்மையாக இஸ்லாத்தில் அப்படியெல்லாம் இருக்குதா? பழனி பாபா அதுக்கு நேர் எதிராக தான் இருந்தாரா?
இல்லை, உண்மைதான். பாபா கூட என்றைக்குமே இனவாதம் இருந்தது. அவருக்கு இப்போ தனிப்பட்ட இனவாதம் இல்லை.
இனத்தால் திராவிடன்னு சொன்னதெல்லாம் இருக்குங்களா?
தமிழ் இல்லை இல்லை அது அது வந்து அரசியலாக பேசப்பட்டது.
ஆ.
இனவாதம் யாருக்குமே இருக்கக்கூடாதுங்க. இருந்தனா அவன் மனிதனாக வாழ முடியாதுங்க. புரியுதுங்களா? இது நம்முடைய இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அதே நேரத்தில் இங்கே வந்து எப்படின்னா திராவிடமாக தமிழ் தேசியமாக வந்து திராவிடம் ஐம்பது வருஷம் ஆண்டு இந்த சமூகத்துக்கு ஒன்றும் செய்யலை, தமிழ் தேசியம் என்றார் வந்து ஆளட்டும் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் சீமானுக்கு ஆகும். அவர் அந்த இனவாதத்தை முன் வச்சு அரசியல் பண்ணுறார், அதுக்காக ரஹீம் போகிறான்றது அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். வேற்றுமையில் ஒற்றுமை, புரியுதுங்களா? அவர் அந்த இனவாதத்தை முன் வச்சு அரசியல் பண்ணுறார். யார்?
ம்.
தமிழ் இவர் சீமான்.
அது பழனி பாபாவுக்கு உடன்பாடு கிடையாது அந்த இனவாத அரசியலில்.
ஆ அந்த இனவாதம் இப்போ இல்லை.
ஆ.
அதான் சொல்கிறேன், சீமான் வந்து தமிழ் தேசியத்தை முன் வச்சு அரசியல் பண்ணுறார். அப்போ இங்கே திராவிட இனவாதத்தை வச்சு ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆண்டுட்டாங்க.
ம்.
என் சமூகமும் என் சமூகம் சார்ந்த விஷயங்களும் ஒரு பெரிய அளவுக்கு எதுவும் வெற்றி பெறலை. காலங்காலமாக இவங்களுக்கு ஓட்டு அடிமைகளாகவே இருந்துட்டு காலத்தை கழிச்சிட்டாங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது இப்போ தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு ஒருத்தர் அரசியலை முன்னெடுக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு நாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றது தான் என்னுடைய கோட்பாட்டு கொள்கை.
சரிங்கண்ணே. palani baba அவர்கள் குறித்து, தமிழ் தேசியம் குறித்து palani baba அவர்களுடைய பார்வை என்ன இருந்தது, தமிழ் தேசியத்தினுடைய இன்னொரு அங்கமாக பேசக்கூடிய மற்ற மற்ற ஈழம் சார்ந்த விஷயங்களையோ புலிகள் சார்ந்த விஷயங்களையோ பழனி பாபாவுடைய பார்வை என்னவா இருந்துச்சு, ஒரு சாதாரண ஒரு பொதுஜனமாக எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
Taste Daily. Taste the Daily.